போய் புனிதம் அடையணும். இவாளால சர்வேஜனாக சுகினோஹ பவந்து. இவ போய் 10 பேர் சொல்லுவா, இந்த மாதிரி டிடிசி நகர்ல திருப்பாவாடை உற்சவம்னு எம்பெருமானுக்கு ஒரு நாள் பண்ணுவோம், அரை கிலோ 1 கிலோ பண்ணுவோம் நித்தியப்படியில. அந்த தோஷங்கள்லாம் போகணும். நித்திய எம்பெருமான் நிறைய பிரசாதங்கள் நமக்கு சமர்ப்பிச்சால் சந்தோஷத்துல. ஏன்னா மனிதனுக்கு சாதம் தான் பிரதானம். வயிறார சாப்பாடு போட்டோம்னா நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். 100 ரூபா கொடுத்தா 150 ரூபா கொடுக்கக்கூடாதா, சேர்த்து கொடுக்கக்கூடாதா, ஆட்டோ கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். வயிறார சாப்பாடு போட்டோம்னா அதுக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. அப்பேற்பட்ட எம்பெருமான் நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கான். இந்த புரட்டாசிக்கு அப்புறம் ஐப்பசியில இதே சிவன் கோவிலில் அன்னாபிஷேகம் நடக்கும் பௌர்ணமி. இங்க எம்பெருமான் முதல்ல முடிச்சுக்கிறான். இவன் திருப்தி அடைஞ்ச உடனே படியளக்கக்கூடிய பரமசிவனுக்கு ஐப்பசி மாசத்துல பௌர்ணமி இருந்து சுவாமிக்கே அப்படியே அன்னத்தாலே அலங்காரங்கள் செய்யப்படும். எல்லாரும் சேவிச்சிருப்பேன். சேவிக்கிறது வந்து அப்படியே கண்ணில் அப்படியே நிற்கணும், அந்த மாதிரி இருக்கணும். மனசு அப்படி பிரார்த்தனையை அங்கே செலுத்தணும். எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்க வேண்டாம். இந்த அன்னம் கிடைச்சினாலே போறோம் வயிறார எல்லாருக்கும். அந்த காலத்துல சம்பளம் கிடையாது, சாப்பாடை போட்டு போட்டு தான் எப்பேற்பட்ட கோவில்கள் எல்லாம் மதில்கள் எல்லாம் கட்டினான். அதனால அப்பேற்பட்ட எம்பெருமானுக்கு இந்த அன்னப்பிரசாதத்தை நிறைய பண்ணி விதவிதமான பக்ஷணங்கள்லாம் பண்ணி விதவிதமான பழங்கள் எல்லாம் அம்சம் பண்ணி நிறைய பண்ணணும். இப்படி பண்ணா மனம் குளிர்ந்து எம்பெருமான் எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்றான் ஒரே க்ஷணத்துல. அதனாலதான் அந்த ஆர்த்தி பண்றது எல்லாரும் அங்க கோவிந்தா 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 நீங்க சொல்லல, எம்பெருமான் திருவேங்கடமுடையான் அங்க இல்லை, இங்க வந்துட்டான். 10 நாள் பிரம்மோற்சவத்துல விசேஷமான தினம் தீர்த்தவாரி சொல்லுவோம். அவபிரத ஸ்நானம்னு பேர் இருக்கு. நம்மளே கல்யாணங்கள்ல ஆகும். நல்ல புனித நீர்ல மஞ்சள் நீராட்டு விழான்னு ஒண்ணு பண்ணுவான். அந்த குழந்தை திரண்ட குளியல் கிடையாது, மஞ்சள் தரல. இதை மஞ்சளை விரிச்சு வைபவமா கொண்டாடக்கூடியது. அதுலயும் இந்த பட்டாபிராமனாக இங்க காட்சி கொடுத்துட்டு இருக்காரு. எல்லாரும் சேவிக்கக்கூடிய பட்டாபிராமன். ராஜா வந்தாருன்னா என்ன ஆகும்? படைகள்லாம் திரண்டு வரும். அப்படி படைகள்லாம் திரண்டு வந்தா அத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும். யாருடைய பருப்பு? ராஜாவுடைய பருப்பு. இங்க இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையார் பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் அத்தனை பேருக்கும் நம்மெல்லாம் கிராம மக்கள். அவன் எம்பெருமான் ராஜாவாக பட்டாபிராமனாக சீதா பிராட்டியோட இருந்து கொடை போட்டுட்டு இருக்கார். ஹனுமார் பக்கத்துல சேவிச்சுட்டு இருக்கார். அப்பேற்பட்ட வைபவமானது இங்க நடந்துட்டு இருக்கு. வியாழக்கிழமை அங்க போய் நமக்கு சேவிக்க முடியாது. அந்த அவகாசத்தை இங்க திரு தமிழமுதன் அவர்கள் அவர் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்துட்டு இங்க தொடர்ந்து ஒரு 12-13 வருஷமா நடத்திட்டு இருக்கார். இன்னைக்கு உபயகாரம்
இன்னைக்கு உபயதாரர் முதல் தெருவிலிருந்து டிடிசி நகர் மாரியம்மாள் அவர்களுடைய குடும்பத்திலிருந்து சுவாமிக்கு இன்றைய கைங்கரியங்கள், புஷ்ப கைங்கரியங்கள், அலங்காரங்கள்லாம் சுவாமிக்கு ஏற்கப்பட்டு விசேஷமான அலங்காரங்கள். இன்றைய உபயமாக அவருடைய உபயம் மேலும் மேலும் தொடர்ந்து அவருடைய குடும்பமானது மேலும் இது போலவே பல பகவத் கைங்கரியத்திலே ஈடுபடுமாறு அன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாளுடைய அனுகிரகத்தால மேலும் மேலும் க்ஷேமத்தை அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
வேதம் சொல்றது அன்னம் பகு குர்வீதா, நிறைய பிரசாதம் பண்ணு அப்படின்னு. பிரசாதம் பண்ணி கீழே கொண்டு வந்தா நம்ம இப்ப பண்றது இல்லை. குக்கர்ல வச்சு சவுண்டு வந்தோடனே அந்த சவுண்டு கூட யாருக்கும் கேட்கக்கூடாது, சமையல் ஆயிட்டான்னு வரா வந்துட போறாளேன்னு கதவை சாத்தி நம்ம சாப்பிட்றோம். அப்படி செய்யக்கூடாது. ஏகஸ்மாது நபுஞ்சேதா, ஒரு நல்ல விஷயத்தை நல்ல சாப்பாட்டையோ தான் ஒண்டி சாப்பிடக்கூடாது, 4 பேருக்கு கொடுத்துட்டு சாப்பிடணும். அப்படிப்பட்ட எம்பெருமான் இங்க வந்து தான் ஒண்டி சாப்பிடல, அத்தனை பேருக்கு கொடுக்க போறான். ராஜாவாக இருந்து வழங்குகிறான்.